பூந்தமல்லியில் இருந்து போரூர் வரையிலான இரண்டாம் கட்ட ஆளில்லா மெட்ரோ ரயில் சோதனை ஓட்டம் வெற்றியடைந்ததாக Chennai Metro நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பான காட்சிகளை முதலில் பார்க்கலாம்.
தலை அங்கே தானே இருக்குது. சார் கொஞ்சம் இப்படி வந்துருங்க சார்.
தொடர்ந்து கூடுதல் தகவல்களை வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் சதீஷ். சதீஷ், வணக்கம். இந்த இரண்டாம் கட்ட சோதனை வெற்றி குறித்து CMRL நிறுவனம் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்கள், தகவல்கள் என்ன, விரிவா பதிவு பண்ணுங்க.
மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயில் தற்போது பூந்தமல்லியிலிருந்து கலங்கரை விளக்கம் வரை பணிகளானது நடைபெற்று வருகிறது. தற்போது இந்த ஆண்டு இறுதிக்குள் பூந்தமல்லியிலிருந்து போரூர் வரையிலான மெட்ரோ ரயில் இயக்குவதற்கான பணிகள் முழுவதை அடைந்த நிலையில் தற்போது இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயில் சோதனையானது தற்போது நடைபெற்றது. குறிப்பாக கடந்த மாதம் பூந்தமல்லியிலிருந்து முல்லாத்தோட்டம் வரை மெட்ரோ ரயில் முதல் கட்ட சோதனையானது வெற்றிகரமாக நடந்த நிலையில் தற்போது இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயில் சோதனையானது இன்று மாலை தொடங்கியது. பூந்தமல்லி பணிமனையிலிருந்து மெட்ரோ ரயிலானது கிளம்பியது. நேரடியாக போரூர் ஐயப்பன்தாங்கல் செல்லியாநகரம் வழியாக நேரடியாக போரூர் வரை வந்து சென்றது. சுமார் 9 கிலோமீட்டர் தூரம் கொண்ட இந்த மெட்ரோ ரயில் பயணமானது சுமார் 15லிருந்து 20 நிமிடங்களில் பூந்தமல்லியிலிருந்து போரூர் வரை வந்தடைந்தது. இதனை ஆளில்லாத மெட்ரோ ரயிலில் ஊழியர்கள் மற்றும் அதிகாரிகள் அதில் வந்த நிலையில் போரூர் வரை வந்த மெட்ரோ ரயிலை அங்கிருந்த ஊழியர்கள் கரகோஷம் எழுப்பி ஆனந்தத்துடன் வரவேற்றனர். தற்போது இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயில் பணியானது சோதனை ஓட்டமானது தற்போது வெற்றிகரமாக அமைந்துள்ளதாக நிர்வாக இயக்குநர் தெரிவித்துள்ளார். மேலும் வரும் 30ஆம் தேதி மீண்டும் இந்த சோதனை ஓட்டமானது நடைபெற உள்ளதாகவும் தற்போது இயக்கப்பட்ட ரயிலின் வேகமானது 30லிருந்து 40 கிலோமீட்டர் வேகத்தில் தற்போது மெட்ரோ ரயில் இயக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து சோதனை ஓட்டங்கள் நடைபெறும் எனவும் ஆள் இல்லாத டிரைவர் இல்லாத மெட்ரோ ரயில் சோதனை ஓட்டமானது வெற்றிகரமாக நடந்துள்ளதாகவும் மீண்டும் ஒரு முறை இந்த பகுதியில் மெட்ரோ ரயில் சோதனை ஓட்டமானது தொடர்ந்து நடைபெறும் என நிர்வாக இயக்குநர் தற்போது தெரிவித்துள்ளார். தற்போது பூந்தமல்லியிலிருந்து போரூர் வரை வந்த மெட்ரோ ரயில் அங்கு சிறிது நேரம் நிறுத்திவிட்டு பின்னர் அங்கிருந்து மீண்டும் பூந்தமல்லி பணிமனைக்கு திருப்பி எடுத்துச் செல்லப்பட்டுள்ளது. தொடர்ந்து இந்த வழித்தடங்களில் ஏதாவது தொழில்நுட்ப கோளாறுகள் உள்ளதா என்பது குறித்து மேலும் ஆய்வு செய்த பிறகு மீண்டும் இந்த பகுதியில் சோதனை ஓட்டமானது தொடர்ந்து நடைபெறும் எனவும் இதனைத் தொடர்ந்து இந்த ஆண்டு இறுதிக்குள் பூந்தமல்லியிலிருந்து போரூர் வரை மெட்ரோ ரயில் சேவையானது மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும் என நிர்வாக இயக்குநர் தெரிவித்துள்ளார். தற்போது வரை இந்த பணிக்காக 2000 கோடி ரூபாய் செலவு.